அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி அமாவாசை தினத்தில் மறந்தும் கூட இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது. அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏன் செய்யக்கூடாது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு பிரச்சனைகளானது நமக்கு ஏற்படும், நம்மளுடைய முன்னோர்களுக்கு எப்படியெல்லாம் வழிபாடுகளை செய்யணும், எந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு தர்ப்பணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டும், இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவின் மூலமாக ரொம்ப தெளிவான விளக்கத்தோடு நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை விரதங்களை வந்து கடைபிடிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அமாவாசை விரதங்களை வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் வந்து செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. ஒரு சில தவறுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதில் நடந்திருக்கும், தெரிஞ்சும் தெரியாமலும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருப்பீங்க. ஸோ அதனுடைய வழிமுறைகளை எப்படி பின்பற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு விஷயங்கள் என்ன, நீங்கள் என்னெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்க, அதே போல் என்ன தவறுகளை வந்து செஞ்சுருக்கீங்க, அதை எப்படி திருத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அந்த தொடர்ந்து அந்த அமாவாசை திதி தர்ப்பணங்கள் வந்து கொடுக்கக்கூடிய அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அதேபோல் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். எல்லோருமே அறிஞ்ச ஒரு விஷயந்தான் ஆடி அமாவாசை என்பது என்னங்க, மிகவுமே முக்கியமான ஒரு அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை ரொம்பவுமே அதிசக்தி வாய்ந்த ஒரு அமாவாசைன்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீடு தேடி வருவதாக வந்து பார்த்திங்கன்னா ஐதீகம். இதனால் நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய பித்திருக்களினுடைய ஆசிகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எதற்காக ஒரு சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நம்ம வந்து கடைபிடிக்கணும், கடைபிடிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் இப்போ இந்த பதிவை வந்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். ஆடி அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே வந்து பார்த்திங்கன்னா போக்கிக் கொள்ளலாம். மிக சிறந்த ஒரு நாளாக தான் அந்த ஆடி அமாவாசையானது நமக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா திருமணம், குழந்தை பேறு போன்ற நம்மளுடைய வீட்டில் தாமதப்படக்கூடிய சுப காரியங்கள் அனைத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா தடையின்றி நடைபெறும் என்பதாகவும் நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்கும் என்பதும் ஐதீகம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. தட்சாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதனால வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் வழிபட வேண்டிய ஒரு நாளாக வந்து இருக்குதுங்க. ஆடி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தி ஓரு தலைமுறையினரையுமே வந்து பார்த்திங்கன்னா சென்றடையும் என்பது வந்து ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதனால நம்மளுடைய முன்னோர்களுக்காக மோட்சங்கள் கிடைக்கவும், அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளுடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகளானது கிடைக்கவும் வழி செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதே போல் ஆடி அமாவாசை என்று என்னவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டும் என்பது நமக்கு தெரியும். அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியமானது. செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களையும் தெரிந்து கொண்டு செய்வதனால முன்னோர்களை வழிபட்ட முழு பலனையும் நாம் பெற முடியும். நம்மளுடைய பதிவில் ஒவ்வொரு பதிவிலுமே வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயந்தான், ஆடி அமாவாசை என்ற எப்பொழுதுமே வாசலில் வந்து பார்த்திங்கன்னா கோலமிடக்கூடாது. வெறும் தண்ணீரை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தெளித்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் ஆடி அமாவாசை என்று காலையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுத்தம் செய்யவோ அல்லது சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ வந்து பார்த்திங்கன்னா கூடாது. காலையில் நீண்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா தூங்கக்கூடாதுங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா அன்று ஐந்து மணி முதல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உங்களுடைய அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா குளித்து விட வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களினுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீர்நிலைகள் வந்து சென்று தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்களினுடைய படங்களை வைத்து ஒரு அகல் விளக்கை வைத்து தீபங்களை வந்து ஏற்றிடுங்க, மறந்துடாதீங்க. உங்களுடைய பூஜை அறையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றுவதுடன் வந்து நிறுத்திக்காதீங்க. நம்மளுடைய முன்னோர்களுக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை வைத்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கேற்றுவதனால உங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் நம்மளுடைய முன்னோர்களுடைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்கீங்க உங்களுடைய வீட்டில். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ நம்ம ஒருத்தருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படிங்கும் பொழுது, விரதம் இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அவர்களுடைய படத்தை மட்டும் வச்சு நம்ம வணங்கக்கூடாது. நம்மளுடைய முன்னோர்கள் அனைவருடைய படத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக வைத்து அவர்களுக்கான ஒரு தீபங்களை ஏற்றி நீங்கள் வந்து படையல் போட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விரதத்தை வந்து இருக்கலாம். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே வந்து சாப்பிட வேண்டும். மற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனை கொடுக்கக்கூடாது. இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகுதான் வந்து பார்த்திங்கன்னா உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும் பொழுது ஒற்றை இலையாக வந்து பார்த்திங்கன்னா போடக்கூடாது. இரண்டு இலைகள் போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா படையலிட வேண்டும். பித்திருக்கள் போட்டோக்களை வந்து பார்த்திங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்து வைக்கக்கூடாது. ஒரே இடத்திலே வைத்து படையல் போட வேண்டும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கணவன் இல்லை அப்படிங்கிறவங்க மனைவி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவருடைய ஃபோட்டோ மட்டும் வச்சு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீபங்களை ஏற்றி படையல் போட்டு நீங்கள் வந்து விரதத்தை இருப்பீங்க. அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது. உங்களுடைய வீட்டில் இன்னும் எத்தனை முன்னோர்கள்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய படங்கள்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த படத்தை எல்லாமே ஒன்று சேர்த்து வைத்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா படையல் போட்டு தீபங்களை ஏற்றி உங்களுடைய விரதத்தை வந்து இது பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமைச்சு முடித்து எல்லாமே வந்து பண்ணிவிட்டு நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு படையிலே வந்து நீங்கள் போடணும். அதற்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா படையலிடக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காகத்திற்கு சாதம் வைத்து விட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படையல் போடக்கூடிய வழக்கத்தை வந்து செய்துக்கோங்க. எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்த வரையிலுமே படையெல்லாம் போட்டு நீங்கள் தீப ஆராதனைலாம் காமிச்சிட்டு அதற்கப்புறமா அந்த இலையில இருந்து கொண்டு போய் நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கிறீங்க. அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது. அது தவறான ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா படையல் போடுவதற்கு முன்பாகவே நீங்கள் செய்து வைத்த அந்த ப பலகாரம் இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்பீங்களா, நிறைய வெரைட்டிஸ்லாம் செஞ்சுருப்பீங்களா, அந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காகத்திற்கு நீங்கள் வச்சதுக்கு பின்னாடி படையல் போடுங்க. ஆடி அமாவாசை என்று நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறைக்கு செல்லும் பொழுதோ இல்லை நம்மளுடைய முன்னோர்களை வழிபடும் பொழுதோ வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தலையை விரித்து போட்டிருக்கக்கூடாது. தலையை வந்து பார்த்திங்கன்னா வாரிக்கொண்டு தானே வந்து நம்ம அந்த செயல்லாம் வந்து செய்யணும். அதே போல் உங்களுடைய நெற்றியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு அப்படியே ஈர துண்டோடு போயிட்டு நின்றுட்டு நீங்கள் வந்து தீப ஆராதனைலாம் வந்து ஏற்றிங்க, விளக்கெல்லாம் வந்து ஏற்றிங்க, அந்த மாதிரிலாம் வந்து செய்யக்கூடாது. நெற்றியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது குங்குமம் திருநீர் இந்த மாதிரி வச்சுட்டு தான் நீங்கள் இதெல்லாம் செய்யணும். நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை சமையலை செய்யவே செய்யணும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் வந்து பார்த்திங்கன்னா செல்லக்கூடாது. முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இல்லத்தரசிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வசதிக்கேற்ப ஆடைகளை வந்து அணிந்து கொள்கிறீங்க. அது வந்து தவறு கிடையாது. இந்த ஆடி அமாவாசை படையல் என்பது நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதனால நைட்டி போன்ற உடைகளை வந்து பார்த்திங்கன்னா அணிவது சமைக்கக்கூடாது. அதேபோல் புடவை போன்ற பாரம்பரிய உடைகளை வந்து அணிந்து சமைப்பது, அதேபோல் விளக்கு வேற்றுவதும் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்வது நல்லது. அந்த மாதிரி ஒரு உடைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேரீ கட்டுறது இந்த மாதிரி வந்து செய்துக்கோங்க.
அதேபோல் தானம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் வந்து செய்வது. நீங்கள் மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருத்திகை இப்படி அந்த மாதிரிலாம் செய்வீங்க இல்லையா, அந்த நாட்களை காட்டிலுமே இந்த ஆடி அமாவாசை தினத்தில் தானம் செய்வது ரொம்ப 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 சிறந்ததுங்க. ஸோ அதனால் தானம் செய்கிறத நீங்கள் செய்துக்கோங்க. ஆடி அமாவாசை என்று ஜஸ்ட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்காவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தானத்தை வந்து கொடுக்க வேண்டும். அந்த ஒரு தானம் ஒரே தானமாக இருக்க வேணாம். ஐந்து விதமான பொருட்களை கூட நீங்கள் தானமாக வந்து செய்து கொள்ளலாம். அந்த தானம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அரிசி வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுக்கலாம். ஒரு கிலோ பாசிப்பருப்பு வந்து ஒருத்தருக்கு கொடுக்கலாம். அதே போல் ஒரு கிலோ வெல்லம் வந்து ஒருவருக்கு கொடுக்கலாம். அரை கிலோ நெய் வந்து ஒருவருக்கு தரலாம். முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு, இந்த மாதிரி ஐந்து பேருக்கு அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா தானம் கொடுக்க வேண்டும். இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம். வருடம் முழுவதுமே வரக்கூடிய அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலுமே இந்த அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறைகள் ஏற்பட்டு இருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பித்ருதோஷமானது இந்த ஆடி அமாவாசையில் இந்த ஐந்து தானங்களை கொடுப்பதனால நீங்கிவிடும் என்பது ஐதீகம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிந்தும் சரி தெரியாமலும் சரி அந்த தவறை செஞ்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தானத்தை வந்து கொடுப்பதனால அது நீங்கிடும். ஸோ அதனால் இந்த ஒரு தானத்தை கொடுத்துடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்த்த அனைவரும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். Thank you.